Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 6ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் சிவனை காமன் வென்றதை சொல்லாதது. காமனுக்கு சக்தியும் பதவியும் தந்தவள் காமேஸ்வரியாகிய லலிதாம்பாளே ஆகையால் நம்முடைய ஸ்தோத்திரம் அவளை குறித்தே என்று இந்த ஸ்லோகம் ஓரளவுக்கு நன்றாகவே தெரியப்படுத்துகிறது. இருந்தாலும் முழுக்க உடைத்து சொல்லவில்லை. பொதுப்படையாக காமன் ஜகத்தை ஜெயிக்கிறான், ஜகதிதம் அனங்கோ விஜயதே என்று சொல்லியிருக்கிறதே தவிர ஈஸ்வரனை ஜெயித்ததாக இல்லை. அந்த பெரிய வெற்றியையும் அவனுக்கு ஏற்படுத்தி தந்ததுதான் காமேஸ்வரியின் முக்கியமான லீலை. அதை சொல்லவில்லை. காம தகனம் நடந்த சமயத்தில், அதாவது அவன் ஈஸ்வரனிடம் தோற்று மட்டுமில்லாமல் உயிரையே இழந்து பஸ்மமான சமயத்தில் அம்பாளுக்கு ஏற்பட்டிருந்த பார்வதி அவதாரத்தை தான் ஹிமகிரி சுதே என்கிற பேர் காட்டுகிறது. பிற்பாடு சுவாமி அவளிடம் பிரேமை கொண்டு கல்யாணம் பண்ணி கொண்டார் என்றாலும் கூட அதை காமனின் காரியமாக அவனுடைய வெற்றியாக சொல்வதில்லை. அம்பாளுடைய சுத்தமான பிரேமையும் அவள் பண்ணிய அற்புதமான தபசுந்தான் தட்சிணாமூர்த்தியையும் இலக்கி கல்யாண சுந்தரராக ஆக்கிற்று என்றே அந்த கதை போகிறது. ஸ்காந்தத்தில் சொல்லி காளிதாசனும் குமார சம்பவத்தில் அடாப்ட் பண்ணியிருக்கிற விருத்தாந்தம் இதுதான். முந்தைய ஸ்லோகத்திலும் காமன் மகா முனிவர்களையும் மோகிக்கச் செய்கிறான் என்று இருக்கிறதே தவிர ஈஸ்வரனையே அவன் ஜெயித்து மோகிக்கச் செய்ததாக இல்லை. மகாவிஷ்ணு மோகினி ரூபமெடுத்து அந்த காரியம் செய்ததைத்தான் அங்கே சொல்லி இருக்கிறது. அவர் விஷ்ணு இவனுடைய பிதா மானசிக புத்திரனாக அவருடைய மனசிலிருந்தே இவன் தோன்றியதால் இவனுக்கு மனசிஜன் என்ற பெயரும் உண்டு. அவர் கிருஷ்ணாவதாரம் பண்ணிய போதும் மன்மதன் அவருக்கு பிரத்யும்னன் என்ற பிள்ளையாக பிறந்தான். ஆக அப்பாக்காரரான அவரே நேராக பரமசிவனை மோகிக்க பண்ணினார் என்றும் மற்ற அத்தனை பேரையும் மகா முனிவர்களையும் கூட மன்மதன் மோகிக்க பண்ணுகிறான் என்றும் தான் பிரித்து வைத்தாற் போல அங்கே சொல்லி இருக்கிறது. சௌந்தரிய லகரி என்றே உள்ள உத்தர பாகத்தில்தான் மன்மதனே சுவாமியை ஜெயித்ததை சொல்லியிருக்கிறது. அம்பாளின் குண்டலங்கள் இரண்டு. அவை அவளுடைய கண்ணாடி மாதிரியான கன்னத்தில் காட்டும் பிரதிபிம்ப குண்டலங்கள் இரண்டு என்பதாக இந்த நாளையுமே நாலு சக்கரமாக கொண்ட அவளுடைய முகம் என்ற ரதத்தில் ஏறிக்கொண்டு மன்மதன் ஈஸ்வரனிடம் சண்டைக்கு போகிறான் என்று ஒரு ஸ்லோகத்தில் வருகிறது. அம்பாள் ஈஸ்வரனை பார்க்கும் பிரேம வீக்ஷணம் ஈஸ்வரனின் மேல் மன்மதன் செய்யும் பான பிரயோகமே என்று ஒரு ஸ்லோகத்தில் 2 ஸ்லோகங்களில் 52, 58 வருகிறது. ரதத்தில் கிளம்பியது பான பிரயோகம் பண்ணியது மட்டுமில்லாமல் சுவாமியை அவன் ஜெயித்தே விட்டு ஜெயகோஷம் போடுவதையும் ஒரு ஸ்லோகத்தில் 86 சொல்லி இருக்கிறார். அம்பாளுடைய சலங்கை கிளுங் கிளுங் என்று சப்திப்பது மன்மதன் போடும் ஜெயகோஷந்தான் என்கிறார். ஆனால் இந்த பூர்வ பாகத்தில் அந்த விஷயம் பரமசிவனை மன்மதன் ஜெயித்த விஷயம் சொல்லவில்லை. காவிய ரசம் அதிகமுள்ள பின் பாகத்திற்கே அதை ரிசர்வ் செய்து விட்டார் போலிருக்கிறது. என்ன சொல்ல வந்தேன் என்றால், நம் ஸ்தோத்திரத்தின் தேவதை காமேஸ்வரி என்பதை இன்னமும் உடைத்து சொல்லாமல் ஆனாலும் நன்றாகவே ஊகித்து விடும்படி இதுவரை ஸ்லோகங்கள் கொடுத்து விட்டார். இனிமேலும் காக்க வைக்க வேண்டாம் என்று தோன்றி அடுத்த ஸ்லோகத்தில் தியான ஸ்லோகம் மாதிரி ஸ்பஷ்டமாகவே காமேஸ்வரி ரூபத்தை வர்ணித்து விடுகிறார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து சிவசக்திகளாக இன்றி சிவசக்தி ஒன்றாகவே. காமேஸ்வரி என்றால் காமேஸ்வரனையும் கூட காட்டி அவனுடைய இடது மடியிலே அம்பாள் இருப்பது போல வர்ணனை இருந்தால்தான் முழுக்க சரி. ஆனால் சில்ப சித்திரங்களில் அப்படி பண்ணுவது ரொம்பவும் அபூர்வமே. ஸ்தூலமாக அந்த மாதிரி பண்ணி கண்ணால் பார்த்தால் அம்பாளுக்கு முழு முக்கியத்துவம் இல்லாமல் பாதி சுவாமிக்கு போய்விட்டார் போல தோன்றுவது காரணமாயிருக்கலாம். காஞ்சிபுரத்திலேயே அம்பாள் தான் மட்டும்தானே தனியாயிருக்கிறாள். அதற்கு வேறே காரணம் உண்டு என்றாலும் காமேஸ்வரன் என்று ஒருத்தனை நடுநாயகமாக உட்கார்த்தி வைத்து அவனுக்கு வாமாங்கத்தில் அம்பாள் என்றால் அவளுடைய இம்பார்ட்டன்ஸ் தெரியாமல் தான் போகும். அதனால்தான் பொதுவாக ரவிவர்மாவின் ராஜராஜேஸ்வரி உள்பட லலிதாம்பாள் பிம்பம் என்றால் அவளை மட்டும் காட்டுவதாகவே இருக்கிறது. ஒரு சேஞ்சுக்கு காமேஸ்வர சகிதையான காமேஸ்வரியாக யாராவது போட்டு பார்க்க மாட்டோமா என்று கூட இருக்கிறது. 2 பேர் நெருக்கி அடித்துக்கொண்டு ஒரே மாதிரியான 4 ஆயுதங்களை பிடித்துக்கொண்டு உட்கார்ந்திருக்கும் போது 2 தனுஷ் 2 பானம் என்றெல்லாம் பார்க்கிறவர்கள் குழம்பாதபடி சிற்பம் பண்ணுவது சித்திரம் போடுவது கஷ்டம்தான். இந்த கஷ்டத்தை சமாளித்து அழகாக பண்ணி காட்டுவதில்தான் கலைஞன் என்கிறவனின் சாமர்த்தியம் இருக்கிறது. காமேஸ்வரி என்ற பெயரை சொன்னால் உடனே காமேஸ்வரன் நினைப்பும் வந்து விடுகிறது. ஒருத்தியாக காட்டிவிட்டு அந்த பெயரை சொன்னால் சரியா இல்லை என்பதால் தானோ என்னவோ காமாட்சி, ராஜராஜேஸ்வரி, லலிதாம்பா, திரிபுர சுந்தரி, வடிவுடையம்மன் என்றே பெயர்களும் சொல்வதாய் இருக்கிறது. ரொம்ப நுணுக்கமாக மந்திர சாஸ்திரத்தை பார்த்தால் ராஜராஜேஸ்வரிக்கு தனுர், பான, பாச, அங்குசங்களோடு இன்னும் 4 கைகளில் புஸ்தகம், அக்ஷமாலை, வரம், அபயம் ஆகியவையும் உண்டு. அதோடு மார்பு மேலே வீணையை சார்த்தி பிடித்து கொண்டிருக்க வேண்டும். லலிதா திரிபுர சுந்தரி 2 காலையும் மடித்துக்கொண்டு உட்கார்ந்திருப்பதாகவும் ராஜராஜேஸ்வரி வலது காலை மடித்து இடது காலை தொங்க போட்டு கொண்டிருப்பதாகவும் பாவிக்கிறது சம்பிரதாயம். காமேஸ்வரனுடைய வாமாங்கத்தில் காமேஸ்வரியாக உள்ளபோது தனுர், பான, பாச அங்குசங்கள் தரித்த நாளே கை. ஆனால் இதே போல வலது காலை மடித்து இடதை தொங்க போட்டு உட்கார்ந்திருப்பதாக பாவிக்கிறது. சுவாமி வலது காலை தொங்க போட்டுக்கொண்டு இடதை மடித்து கொண்டிருப்பார். மடித்து கொண்ட மடியில் 2 மடி, அந்த மடியில்தான் அம்பாள் உட்கார்ந்திருப்பது. தியான ஸ்லோகம் என்று பார்த்தால் லலிதா மகா திரிபுர சுந்தரி, ராஜராஜேஸ்வரி 2 பேரையுமே பதியின் வாமாங்கத்தில் இருப்பதாக சொல்லாமல் தனி மூர்த்தியாகத்தான் சொல்லி இருக்கிறது. மந்திரத்தின் அதிதேவதை என்று வைத்து நிறைய நாழி தியானம் ஜபம் என்று மனசை ஒருமுகப்படுத்த வேண்டிய போது இரட்டை மூர்த்தியாக சொல்வதே இரண்டு முகப்படுத்துகிறதாகத்தானே ஆகும். அம்பாளை மாத்திரம் ஏகமூர்த்தியாக சொல்வதற்கு சௌந்தரிய லகரியிலேயே ஆச்சாரியால் யுக்தியாக நியாயங்காட்டி ஒரு ஸ்லோகம் 23 கொடுத்திருக்கிறார். ஒரே மூர்த்தியான அர்த்த நாரீஸ்வர ரூபத்தில் பதியின் இடது பக்கத்தை திருடி கொண்டது மட்டும் அம்பாளுக்கு திருப்தி தரவில்லையாம். அதனால் அவருடைய வலது பக்கத்தையும் அவளே கவர்ந்து கொண்டு விடுகிறாளாம். அதனால்தான் ஏகமூர்த்தியாக தன்னுடையதான அருணச் சிவப்பு நிறமாகவே இருந்து கொண்டு, ஆனால் ஈஸ்வர லட்சணமாக நினைக்கப்படும் லலாட நேத்திரம், நெற்றிக்கண், சந்திரகலை ஆகியவற்றையும் தரித்து கொண்டு காட்சி கொடுக்கிறாளாம். அம்பாளுடைய உபாசனா மார்க்கங்களில் ஒன்றில் ஈஸ்வரனுக்குத்தான் ஸ்வதாவாக ஸ்வயமாக ரூபம் கிடையாதே, காரியமும் கிடையாதே. அவை அம்பாள் கொடுத்துத்தானே அவனுக்கு ஏற்பட்டவை. ஆகையால் அவளுக்கு வேறாக அவன் என்று பூஜை பண்ண ரூபம் ஏது? பூஜையை ஏற்றுக்கொண்டு அனுகிரகம் என்ற காரியம் பண்ணவும் தான் ஆசாமிக்கு சக்தி ஏது? அதனால் அவனை சேர்க்கவே வேண்டாம். ரூபமும் காரியமும் இருக்கிற அவளுக்கு மட்டுமே பூஜை பண்ணலாம் என்று வைத்திருக்கிறது. இப்படி பலவித அபிப்பிராயங்கள் இருப்பதை அனுசரித்து தியான ஸ்லோகத்தின் ஸ்தானத்தில் ஆச்சாரியால் ஒன்று பண்ணும்போது அம்பாளை மாத்திரம் காமேஸ்வர சகிதையாக இல்லாமல் வர்ணித்து பண்ணியிருக்கிறார். சிவ சக்தி என்று 2 மூர்த்தியாகத்தான் ஸ்தோத்திரத்தை ஆரம்பித்தார். ஆனாலும் சிவனின் சக்தியாக இருக்கப்பட்ட ஒரு மூர்த்தியை ஸ்துதிப்பதுதான் லட்சியம். ஆகையால் அம்மா அப்பா என்று ஜோடியாக சொல்லி ஆரம்பிக்கணும். அவளுடைய சௌமாங்கல்யம் தெரியும்படி பதியை சொல்லி ஆரம்பிக்கணும். அவளுடைய பாதிவிருத்தியம் தெரியும்படி பதியை முதலில் சொல்லி அப்புறம் அவளை சொல்லணும் என்றெல்லாம் நினைத்து முதல் ஸ்லோகம் செய்தாலும் அப்புறம் இம்பார்ட்டன்ஸை அவர் ஷேர் பண்ணி கொள்ள விடப்படாது என்று அவளை மாத்திரம் வர்ணித்து ஸ்லோகம் கொடுத்திருக்கிறார். சிவ சக்தி என்ற இரண்டு பேராய் இல்லாமல் சிவசக்தியான ஒருவரை மட்டும் சொல்லி அந்த ஸ்லோகமே அடுத்து வருவது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம்.